திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி பாடல் ஏழு. ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருதுகண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. இப்பாடலுக்கான விளக்கம்: தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரமனும் நிலவை தன் முடியில் சூடும் உன் மகிழ்நனும் திருமாலும் என்றும் வணங்கி போற்றுகின்ற சிவந்த திருவடிகளை உடையவளே, சிந்தூர திலகம் அணிந்த முகத்தை உடைய பேரழகியே, தயிரை கடையும் மத்தின் சுழற்சியில் அகப்பட்டு இங்கும் அங்கும் அலையும் தயிரைப் போல் என் உயிரும் பிறப்பு இறப்பு என்னும் சுழலில் அகப்பட்டு துன்புறுகிறது. அப்படி நான் வருந்தாத வண்ணம் ஒரு நல்ல கதையை கொடுத்து அருள் புரிவாய். சிவாய நம.